وبركاته. نحمد الله العظيم ونصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الصبر نصف الإيمان. وقال أيضا: بل يخرج الله من أصلابكم من يعبد الله ولا يشرك به، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சாந்தியும் சமாதானமும் சஹாபாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ் கருணை என்ற என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் பத்தாவது தராவீஹ் தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை பத்தாவது நோன்பை நோன்பு இருக்கின்றோம். இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாம் முதலாவது ரஹ்மத்தான முதல் பத்தை விட்டு நாம் எல்லாம் வெளியே போயிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த முந்தைய பத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரஹ்மத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் சொல்லுங்கம்மா. கண்ணியத்திற்குரியவர்களே, உட்காருப்பா. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதிரி சொன்னாங்க, பொறுமையை பத்தி பேசுனாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பொறுமையை பத்தி அல்லாஹ்வே குர்ஆனிலே பேசுகிறார். அதே மாதிரி பொறுமையாக இருக்கணும், பொறுமையில் தான் வெற்றி இருக்கிறது என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது எப்படி சொல்வானா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஸ்தஈனு, நீங்கள் உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி தொழுகை கொண்டும், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா தொழுகை கொண்டும், நீங்கள் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன பண்ணுங்க, உதவி தேடுங்கள். நிச்சயமாக இன்னல்லாஹு மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசி காட்டுகிறான். நான் வந்து யார் யாரெல்லாம் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களோடு நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசி காட்டுகிறான் என்பதாக இருந்தால் இந்த பொறுமை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதாக நீங்கள் எல்லாம் யோசித்து பாருங்கள். முதல்ல சபுர்னா என்ன, முதல்ல பொறுமைனா என்ன? நம்ம எல்லாம் சொல்லுவோம் பொறுமைனா இப்படி, பொறுமைனா அப்படி. முதல்ல கிதாபில் பதிவு செய்வாங்க, பொறுமைனா என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ ஒருத்தவங்க கோவப்பட்டாங்க, நம்ம கோவப்படாம பொறுமையா இருக்கிறோமே, அது பொறுமையா? இல்ல யாராச்சும் நம்ம திட்டாங்க, பேசி பேசுறாங்க, நம்ம அமைதியா இருக்கிறோமே, இது பொறுமையா? லா, இது இல்லை பொறுமை. மாறாக சொன்னார்கள், கிதாபை பதிவு செய்வாங்க. பொறுமையா என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப உதாரணமாக ஒரு தென்னை மரத்தை நட்டு வைக்கணும்னா அந்த தென்னை மரம் ஆரம்பத்துல எப்படி இருக்கும்? சின்ன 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 செடியாக இருக்கும். அதே மாதிரி உதாரணமாக ஒரு பெண் கர்ப்பமாகிறாங்கன்னா அந்த பெண் கர்ப்பமாகும் பொழுது அதற்கு தொடர்ந்து பத்து மாதம் சென்றுதான் குழந்தை பெற்பார்கள். அதே மாதிரி ஒரு கன்று இருக்குன்னா, ஒரு தேங்காய் செடி இருக்குன்னா, தென்னை மரம் இருக்குன்னா, அது ஐந்து வருஷம் கழிச்சு தான் தென்னை அதாவது காயை கொடுக்கும் என்பதாக சொல்வார்கள். அப்ப பொறுமைனா என்ன அப்படி கேட்டா, இருக்கிற விஷயத்துல பொறுமையா இருப்பது அது அல்ல. அசபுர் பொறுமைனா என்ன அப்படின்னு கேட்டா, நீங்கள் தெரியாத விஷயத்திற்கு ஒன்ன காலம் இருக்கு, அப்படிப்பட்ட காலத்திற்காக நீ பொறுமையாக இருக்கிறீர்கள் பார்த்தீங்களா அல்லவா, அதுதான் பொறுமை. ஐந்து வருஷம் ஒண்ணு இருக்கு தென்னங்காய் காக்க, இதுதான் பொறுமை. அதே மாதிரி ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்க பத்து மாசம் தான் என்ன பண்ணுவாங்க, குழந்தையை பெற்றிருப்பாங்க, இது பொறுமை. அதே மாதிரி நாம் எல்லாம் தராவை தொழுது இருக்கிறோம். எப்படா இந்த பிள்ளைங்க வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ எப்படா அந்த பெண்கள் ஓதுவாங்க என்பதாக நீங்க காத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் பொறுமை. அதே மாதிரி பெருநாள் தொழுகை இமாம் தொழுகை பாத்தீங்களா, எப்படா அஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் எப்படா சொல்வாங்க என்பதாக நீங்க இருக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் பொறுமை என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொறுமையை பத்தி சொன்னா டைம் பத்தாது, முக்கியமான விஷயங்கள் மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். சஹாபாக்கள் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து அவங்களை சுத்தி அபூபக்கர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கப்பட்ட எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்துருக்காங்க. போர் முடிஞ்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. இப்ப ஒரு சஹாபி ஒரு மனிதன் என்ன பண்றாங்க, இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், முன்சப்ல இடம் இருந்தா எல்லா பெண்களையும் தள்ளி விட்டு வருவோம் பாத்தீங்களா, அது அப்படிலாம் இருக்காது, நான் சும்மா சொல்றேன் கோச்சுக்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மனிதன் வந்து எல்லா சஹாபாக்களையும் தட்டி விட்டு தோள் பட்டி புடிச்சு புடிச்சு வந்தாங்க. அப்ப அபூ தல்ஹா, அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள எட்டி உதைச்சிட்டு முன்சப்புக்கு போறாங்க. முன்னாடி நபிக்கு பக்கத்துல உட்கார்றாங்க. அப்ப நபியை பார்த்து கேட்கிறாங்க, நபியே இது மாதிரி இது என்ன உங்க அப்புடைய சொத்தா, இது என்ன உங்க தந்தையுடைய சொத்தா, போர் முடிஞ்சிருச்சு, கனிமத்து பொருள் இருக்கு, நீங்க கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க கேட்கும் போது அந்த நேரத்துல உதாரணம் நம்மகிட்டே ஒரு இப்போ ஒரு ஒரு கேள்வி கேட்கறாங்க, நம்மளுக்கு எப்படி மண்டைக்கு ஏறும், எப்படி சூடு ஏறும். அப்ப நபி சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, சஹாபாக்கள்லாம் மூஞ்சா சவந்துருச்சு. நீங்க உமர் ரலியல்லாஹு தஆலா பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நபியை பத்தி ஒரு வார்த்தை சீன்னு சொன்னா கூட அவங்க அவங்க வாய் பேசாது, வாய் தான் பேசும்.
அப்படி போட்டு அப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. நபி என்ன சொன்னாங்கன்னா, சபர், நீங்க பொறுமை கொள்ளுங்க. நபி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஏப்பா ஏப்பா நீ அவசரப்படுற, உனக்கு தான்ப்பா இந்த பொருள், நீ போப்பா, நான் வந்து உன்னோட ஜாமாவை நான் ஒட்டகத்துல நான் வச்சு தரைப்பா என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க நினைச்சிருந்தா உமர் ரலியல்லாஹு தஆலா மூஞ்சி சவந்துருச்சு, வாளை எடுத்துட்டாங்க, ஒரு வார்த்தை சொன்னா தலையை வெட்டிடுவாங்க. இருந்தும் அவங்க என்ன பண்ணாங்க, சபர், பொறுமை கொண்டாங்க. பொறுமையால தான் பல நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையின் காரணமாகத்தான், நற்குணத்தின் காரணமாகத்தான் பல நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் என்பதாக கிதாப் ஷரீஃப்ல பதிவு செய்வாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் சொல்லுவாங்க. அதாவது பொறுமை இல்லாட்டி நம்ம இப்ப இஸ்லாமாக இருப்போமா இல்லையான்னு தெரியல, நம்ம முஸ்லீமாக வந்திருப்போமா இல்லையான்னு தெரியல. ஒரு சம்பவம் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நுபுவத் பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. கொடுத்த பிறகு மக்கால தீனை பத்தி சொல்றாங்க, மதீனால தீனை பத்தி சொல்றாங்க. அதே மாதிரி தாயிஃப் நகரம் ஒரு நகரம் இருக்கு, நீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்க. தாயிஃப் நகரத்துக்கு போறாங்க. போய் அங்கே உள்ள தலைவர் முத்தவல்லி, அதே மாதிரி யார் யாரெல்லாம் முக்கியமானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் போய் போறாங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது மாதிரி அல்லாஹ் தான் ரப்பு, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக சொல்லி சொல்லி நீங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, இஸ்லாமிய மார்க்கம் தான் வெற்றியான மார்க்கம் என்பதாக சொல்றாங்க. அப்ப மூணு நபர்கள் ஃபர்ஸ்ட் நம்பர் சொன்னாரா, உங்க மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அல்லாஹ் பாதுகாக்கணும், என் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி இன்னொரு நம்பர் சொல்றாரு, உங்களை உங்களை தவிர வேற யாரும் கிடைக்கலையா அல்லாவுக்கு, உங்களை தவிர வேற ஆளு கிடைக்கலையா அல்லாவுக்கு, உங்களை தான் நபியா அனுப்புறானா என்பதாக கொச்சையான வார்த்தைகளை பேசுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரி இவங்களாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, நேரம் என்ன பண்ணுவோம், மக்கள்கிட்ட போய் சொல்லுவோம் என்பதாக போறாங்க. போயிட்டு மக்களை சொல்றாங்க. அவங்க மக்கள் என்ன பண்றாங்கன்னா, என்ன ஒரு புதுசா வந்திருக்காரு, இவன் என்ன இவருக்கு வேலை இல்லை என்பதாக சொல்லி வீட்டுல உள்ள சின்ன பிள்ளைகளுடைய கையில கல்லை கொடுக்குறாங்க. வீட்டுல உள்ள எல்லா பெற்றோரும் சொல்றாங்க, இப்படிப்பட்ட மனிதர் நம்மளை எல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்க சொல்றாரு, இப்படிப்பட்ட மனிதரை நீங்க சும்மா விடாதீங்க என்பதாக சொல்லி சின்ன பிள்ளைகளுடைய சின்ன பிள்ளைக்கு என்ன அறிவு இருக்கும், சின்ன பிள்ளைகளுடைய கையில சின்ன சின்ன கல்லை கொடுத்து, சில பிள்ளைகள் கையில பெரிய கல்லை கொடுக்குறாங்க. கல்லை கொடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓட விட்டு, சொல்லவே எனக்கு வாய் வரல, ஓட விட்டு அடிக்கிறார்கள். அதே மாதிரி நபி ஓடுகிறார்கள், சின்ன பிள்ளைங்க பின்னாடி துரத்திட்டு வராங்க. கிதாபில பதிவு செய்வாங்க. நபி ஓடிக்கிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் ஒரு கல்லை விட்டு அடிச்சாங்க. அந்த கல்லு இரண்டு கரண்ட காலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நரம்புல பட்டுச்சு. பட்டோட நபி துடிதுடிச்சுட்டாங்க. இந்த சம்பவத்தை கே இந்த சம்பவத்தை நான் என்ன பார்த்தேன், பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. துடிதுடிச்சுட்டாங்கன்னா இப்ப நம்மள யாராச்சும் ஒரு ஆள் குத்திட்டாங்கன்னா, இப்ப பசங்க பசங்க சண்டை போட்டாங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் குத்துனாங்க.
இப்ப நான் தொழ வைக்கும் போது இப்ப அதே மாதிரிதான் நம்மளை லேசா அடிச்சா எப்படி இருக்கும், எப்படி வலிக்கும். ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கல்லை விட்டு நரம்புல அடிச்சுட்டாங்க, நபி துடு துடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்துல ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு நிமிஷம் தன்னுடைய உணர்வு இல்லாம ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. உட்கார உட்கார்ந்தோடனே வானத்தின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வராங்க. அதே மாதிரி மலை மலக்குமார்களும் வராங்க. வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி உங்களை கஷ்டப்படுத்துறாங்களே, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் என்ன பண்றேன், இந்த தாயிஃப் நகரத்தை, தாயிஃப் நகரம் இருக்கிறது, அது இரண்டு மலைகளுக்கு இடையில இருக்குது, நீங்க சொன்னா அதை நான் அழித்து விடுவேன், நசுக்கி விடுவேன் என்பதாக சொல்லும் போது அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொறுமை எப்படி இருந்தது? நான் முன்னாடியே சொன்னேன், பொறுமைனா கோபப்பட்டு அமைதியா இருக்கிற பார்த்தீங்களா, அது அல்ல பொறுமை. இனிமே நம்மளுக்கு கிடைக்கும், இனிமே நம்மளுக்கு எப்ப கிடைக்கும் தெரியாது, இனிமே நம்மளுக்கு கிடைக்கும் என்பதாக என்பதாக இருக்கிற பார்த்தீங்களா, இதுதான் பொறுமை. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? பல் யுஹ்ரிஜுல்லாஹு மின் அஸ்லாபிக்கும் மன் யஅபுதல்லாஹ வலா யுஷ்ரிக் பிஹ். அதாவது இவங்க ஈமான் ஏற்றுக்கொள்ளாட்டி ஷிர்கு வைக்காம, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இவர்களிலிருந்து இவர் சந்ததிகளிலிருந்து அல்லாஹ் வெளியாக்குவான். அது காலம் இருக்கு, ஒண்ணு என்ன காலம் இருக்கு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம் இருக்கு. அப்ப அவங்க தொலைநோக்கு பார்வையின் காரணமாக எப்பயோ அது நடக்கும். அதன் காரணமாக நான் என்ன பண்ணாதீங்க, இந்த ஊரை அழிக்காதீங்க என்பதாக அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமை சபர் எப்படி இருந்தது யோசிச்சு பார்க்கணும். இப்ப நம்ம எதுக்காக இருந்தாலும் என்னை சொல்லிட்டா சொல்றேன், எதுக்காக இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், கோவப்படுறோம். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த பத்தாவது பத்தாவது ரமலானின் காரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பொறுமையை இன்ஷா அல்லாஹ் நம்மள்ட்ட பற்றி பிடிச்சு கொள்வோம் என்று கேட்டால் சொல்வார்கள், இது மாதிரி கோபம் இருக்குது, கோபம் வந்து ஜுனூன், பைத்தியத்தை போல. பைத்தியம் என்ன பண்ணும், கோபம் தான் என்ன பண்ணும்னா இருக்கிற இடமே தெரியாது, கண்டுபிடி திட்டிடும். அதே மாதிரி நீங்க கோபப்படாதீங்க, நீ பொறுமையா இருங்க. பொறுமையாக இருந்தால் அல்லாஹ்வே குர்ஆனிலே பேசுகிறார், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நான் பொறுமையாளருடன் இருக்கிறேன். யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களோடு நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல வாழக்கூடிய காலத்துல நாம் அனைவரும் பொறுமையாக இருந்து அந்த பொறுமையின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் குடும்பத்திலையும் அதே மாதிரி எல்லா தொழில் துறையிலையும் அதே மாதிரி எல்லா எல்லா வசதியும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாழும் காலத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி, அதே மாதிரி சக்கராத்துடைய நேரத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக.
யார் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா சுகமான வாழ்வை அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. யார் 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 யாரெல்லாம் கல்யாணம் ஆ- ஆகாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதோ அ- அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா குழந்தை பாக்கியம் தந்தருள்வானாக. யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இருந்து யார் யார் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளை சாலிஹான குழந்தையாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்க குழந்தைகளை அல்லாஹ் ஆக்கி விடுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.